நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி CARICA PAPAYA பப்பாளி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பப்பாளி மரத்துக்கு வடமொழியோட பேர் பப்பித்தா அப்படின்னு சொல்லுவாங்க. பப்பித்தாக்கா பேர். இந்த பப்பாளி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. தினசரி நம்ம சாப்பிட்ற பழங்களில், வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிற பழங்களில் இந்த பப்பாளி ஒன்று. இந்த பப்பாளியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பப்பாளியோட மரத்தோட பாகங்கள்லேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி விவரமாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, பப்பாளியில் ஆல்ஃபா கரோட்டின், பீட்டா கரோட்டின்ற சத்துக்கள் இருக்குது. அது வந்து கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, பப்பாளி பழத்தை, பழுத்த பப்பாளி பழத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட ஜீனி சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து நல்லா மசித்து அதை மூஞ்சியில் நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு வரனால முகத்தில் முகத்தில் உள்ள டெட் செல்ஸ் எல்லாம் அழுத்தி தேய்க்கிறனால சொர சொரப்பாக இருக்கும். அழுத்தி தேய்க்கிறனால அதில் உடம்புல அந்த முகத்தில் உள்ள வியர்வை துவாரங்கள்லாம் திறக்கும், டெட் செல்ஸ் எல்லாம் வெளியில் ஏறும், முகம் நல்லா பளபளக்கும். அது மட்டும் இல்லாமல் முக சுருக்கங்களை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு சிறு துண்டு பப்பாளி பழத்தோட துண்டு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம் போட்டு நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரனால அது வந்து ஒரு லிவர் டானிக்காகும். லிவருக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து லிவர் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, பப்பாளி காயிலிருந்து பா காலை காயை உடைச்சிங்கன்னா பால் வரும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த இலையோட அந்த தண்டுகளை உடைச்சிங்கனாலும் பால் வரும். அந்த பாலை வாய்ப்புண்ணில் போட்டுட்டு வரனால வாய்ப்புண்ணு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வைரல் வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மருக்கள் இருக்கும் உடம்புகளில். அந்த மருக்கள் போகாது வேகமாக. அந்த மருக்களில் இந்த வைரல் வாட்ஸில் இந்த பாலை போட்டுட்டு வரனால அந்த மருக்கள் வேகமாக சரியாகும், உதிர்ந்துடும் வேகமாக. அவர்களே, வயிற்றுப்புண் உள்ளவங்க தினசரி இந்த பப்பாளி மரத்துலேருந்து வர்ற பாலை ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட பசும்பால் சேர்த்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் அந்த வயிற்றுப்புண் குணமாகும். நண்பர்களே, பப்பாளியோட இலையை பார்க்குறீங்க நீங்கள். இந்த இலை ரொம்ப அகலமாக பெரிய இலையாக இருக்கும். அந்த இலையை சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு வேக வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாயிரும். அந்த வேக வச்ச அந்த பப்பாளி இலையை உடம்புல வலி வீக்கம் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல அது மேலே வந்து ஒரு பற்று மாதிரி அதை போட்டுட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். அதே மாதிரி நரம்புகள் வலி இருக்கும், நரம்புகள் இழுத்து பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இழுத்து பிடிச்சி வலிக்கும். அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒரு இலைக்கு மேலே இன்னொரு இலையாக வச்சு கொஞ்ச நேரம் கட்டி வச்சிருக்கனால அந்த வலி வீக்கம் சரியாகும். நண்பர்களே, இப்போ இந்த சீசன் மாறுறனால dengue, malaria, chikungunya, viral fever போன்ற காய்ச்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்துக்கும் அதிகமாக இருக்கும். இந்த டெங்கு ஃபீவர், மலேரியா ஃபீவர் வர்ற டயத்தில் இந்த பப்பாளியோட இலை சாறு, பப்பாளியை அரைச்சி பப்பாளி இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு பத்துலேருந்து இருபது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் கலந்து காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால அது குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கசப்பாக இருக்கும். அப்படி குடிச்சிட்டு வரனால இந்த dengue, malaria fever, viral fever எல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெங்கு ஃபீவர் வர டயத்தில் நிறைய பேருக்கு இரத்த வட்ட அணுக்கள் பிளேட்லெட்ஸ் கவுண்டு குறையும். அந்த பிளேட்லெட்ஸ் கவுண்டு குறையாமல் பாதுகாக்கிறது இந்த பப்பாளியோட இலைச்சாறும் மஞ்சளும் குறையாமலும் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பப்பா பப்பாளி இலைச்சாறை குடிச்சிட்டு வரனால பிளேட்லெட் கவுண்டு கூடும். நண்பர்களே, பப்பாளியோட இலை, அந்த பப்பாளியோட இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு பத்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம், ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு போட்டு மிளகை அரைச்சி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை ஸ்வைன் ஃப்ளூ, பேர்ட் ஃப்ளூன்னு சொல்லுவாங்க, பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், அந்த காய்ச்சல்கள் வர வந்திருக்க சமயத்தில் இந்த பப்பாளியோட இலைச்சாறு, சீரகம், மிளகு சேர்த்த இந்த கலவையை காய்ச்சி குடிச்சிட்டு வரனால, காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் சரியாகும். நண்பர்களே, பப்பாளி சாப்பிடுவோம் நம்ம. பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு அது உள்ள கருப்பு நிறத்தில் ஒரு கடு, ஒரு மிளகு சைஸுக்கு ஒரு விதைகள் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த விதைகளை நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த விதையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த விதையில் ஜிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி அதிகமாக இருக்குது. இந்த பப்பாளியோட விதையை ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் எடுத்து அதை அரைச்சி அதோட கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி வாரத்தில் ஒரு தடவையோ ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ குடிச்சிட்டு வரனால உடம்புக்கு விட்டமின் டி சத்து அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் இப்போ அடுக்குமாடி கட்டடங்களில் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விட்டமின் டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சூரிய வெளிக்கு சூரிய வெளிச்சத்துக்கு அவங்க போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் சருமம் சரும நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எலும்புகள் பலவீனம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்டவங்க இந்த பப்பாளி விதைகளை பப்பாளியை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை ப பப்பாளி விதைகளை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஒரு ஒரு கரண்டி அதை அரைச்சி காய்ச்சி குடிச்சிட்டு வரனால விட்டமின் டி குறைபாடு குறையும். அது மட்டும் இல்லாமல் இது வாரத்தில் ஒரு தடவை சிறு குழந்தைகளுக்கு கொடுக்குறனாலையோ பெரியவங்க குடிச்சிட்டு வரனாலையோ வயிற்றில் உள்ள பூச்சிகள் எல்லாம் வெளியே வரும். வயிற்றில் உள்ள பூச்சிகள் அதிகமாக இருக்கிறனால ஆசன வாயில் அரிப்பு ஏற்படும் நிறைய பேருக்கு. அவங்களும் இந்த அரிப்பு நமைச்சல் ஏற்படுற நேரத்தில் இந்த பப்பாளி விதைகளை காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சரியாகும். நண்பர்களே, பப்பாளி விதைகளை ஒரு ரெண்டுலேருந்து மூ அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் காட்டு சீரகம் போட்டு ஒரு கால் கரண்டி திரிப்பலா சூரணம் சேர்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால சருமத்தில் நிறைய பேருக்கு நிறமி குறைபாடுன்னு சொல்லுவாங்க. மெலனின் சுரப்பிகள் வந்து மெ மெலனின் அதிகமாக சுரக்காதனால முகத்துலேயும் உடம்புலையும் நிறைய திட்டு திட்டுக்களாக வரும், கருமையான கருந்திட்டுக்கள் வரும். நிறைய பேருக்கு உடல் நிறம் மாறும். அப்படிப்பட்ட சமயத்தில் இந்த பப்பாளி விதைகள், காட்டு சீரகம், திரிப்பலா சேர்த்த இந்த தீநீரை வச்சு குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். காட்டு சீரகம் கிடைக்கலாட்டினா வீட்டில் நம்ம உபயோகப்படுத்துகிற சாதாரண சீரகத்தை உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, பப்பாளி இலையை அரைச்சி பசையாக்கி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மூணு ஸ்பூன் வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால சிக்கன் குனியா காய்ச்சல் சரியாகும், வைரல் ஃபீவர் சரியாகும், ஸ்வைன் ஃப்ளூ சரியாகும், டெங்கு மலேரியா காய்ச்சல்கள் இது சரி செய்யக்கூடியது, மூட்டு ஜுரத்தை இது சரி செய்யக்கூடியது. இளம் சூட்டோடு அதை குடிச்சிக்கிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். இரத்த வட்ட அணுக்கள் பிளேட்லெட்ஸோட எண்ணிக்கையை இது கூட்டக்கூடியது. நண்பர்களே, பப்பாளி காயை உடைச்சிங்கன்னா அதில் பால் வரும். அதே மாதிரி அந்த இலை தண்டுகளை உடைச்சாலும் அதில் பால் வரும். அந்த பாலை ஒரு ப பதினஞ்சுலேருந்து முப்பது சொட்டுகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு பதினஞ்சு சொட்டு விளக்கெண்ணெய் சேர்த்து வாரத்தில் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால வயிற்றில் உள்ள பூச்சிகள் எல்லாம் வெளியில் ஏறும். நண்பர்களே, பப்பாளி இலைகளை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வாரத்தில் ஒரு தடவை இது கொஞ்ச நேரம் தலையில் தேய்ச்சி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை அரிப்பு சரியாகும், தலையில் வர்ற புண்ணுங்கள் சரியாகும். தலையில் தலையில் நிறைய பேருக்கு அரிப்போடு சேர்த்து சிறு சிறு கட்டிகள் வரும். அதெல்லாம் இதை நல்லா ஸ்கால்ப்ஸில் நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால இது சரியாகும். இதே எண்ணெயை நரம்பு வலி, உடம்புல நிறைய பேருக்கு நரம்பு நரம்பு முடிச்சு ஏற்பட்டிருக்கும். அந்த இடத்துல நரம்பு வலி ஏற்படும். அப்படி நரம்பு வலி ஏற்படுற இடங்கள்ல அந்த நரம்புகள் மேலே தடவிட்டு வரனால நரம்பு வலி சரியாகும். நண்பர்களே, பப்பாளி பழத்தை நம்ம தொடர்ச்சியாக தினமும் சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கல் வராது. அதிகமான சிவியர் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அது கடினமான மலச்சிக்கல் உள்ளவங்க, ரெண்டு மூணு நாளைக்கு மலம் கழிக்க முடியாமல் சிரமப்படுறவங்க இந்த பப்பாளி ஒரு சிறு பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டு அதை பாதி பப்பாளி பழம் பாதி வரைக்கும் பாதி பழத்தை தினமும் இரவு படுக்கும்போது சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கல் தவிர்க்கப்படும். இந்த வட்ட பப்பாளி பழத்தில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin K அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, ஒரு ரெண்டு கரண்டி அல்லது ஒரு சிறு துண்டு பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சி அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து அவ்வப்போது குடிச்சிட்டு வரனால இது ஞாபக மறதியை போக்கக்கூடியது. இது வந்து ஒரு மெமரி பூஸ்டர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சலையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பப்பாளி மரத்தை பப்பாளி காய் இருக்கும். அந்த காயை உடைச்சிங்கன்னா பால் வரும். அது மட்டும் இல்லாமல் மரத்தில் எங்கே லேசாக ஒரு கீறல் கீறினாலும் பால் வரும். அந்த பாலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த பாலோட கொஞ்சம் படிகாரம் பார்த்துருப்பீங்க, படிகாரக்கல்னு சொல்லுவாங்க. அந்த படிகாரக்கல்லை அரைச்சி பவுடர் ஆக்கிக்கிட்டு அதோட சேர்த்து இந்த பாலை சேர்த்து பப்பாளி பாலை சேர்த்து தலையோட முடி முடி வேர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்கால்ப்ஸ் மேலே நல்லா அழுத்தி தடவிட்டு வரனால மண்டை கரப்பான்னு சொல்லுவாங்க. மண்டையில் வர்ற அரிப்பு, மண்டையில் நிறைய பேர் எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சொரிகிறவங்க அதில் சிறு சிறு புண்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் சிறு கட்டிகள் வரும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த பப்பாளி பாலோட படிகாரத்தூள் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நல்லா அழுத்தி தினசரி தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால இந்த மண்டை கரப்பான் சரியாகும், தலை அரிப்பு சரியாகும், தலையில் ஏற்படுற சொரியாசிஸ் சரியாகும். நண்பர்களே, பப்பாளி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால குடல் புண்ணு வராது, கெட்ட கொழுப்பை இது கரைக்கக்கூடியது, உடல் பருமனை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, பப்பாளியோட காய் பப்பாளியோட காயை எடுத்து அந்த தோல்களை நீக்கி விட்டுட்டு அந்த பா கா காயை கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சி முகத்தில் பூசி, பெண்கள் முகத்தில் பூசிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை முகத்தை கழுவிட்டு வரனால பெண்களுக்கு சிறு சிறு முடிகள் முகத்தில் வளரும். அந்த முடிகள் வளராது, அந்த முடிகள் எல்லாம் உதிர்ந்துடும். நண்பர்களே, பப்பாளி பழத்தில் பப்பாளி காயை உடைக்கும் போது அதில் வர்ற பாலை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சொட்டுகள் எடுத்து உணவோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உயரமான இடங்களுக்கு பயணம் செய்கிறவங்க, மலைப்பகுதிகளுக்கு பயணம் செய்கிறவங்க, அங்கே வந்து ஆக்சிஜனோட அளவு குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களுக்கு போகிறவங்க பப்பாளி பழங்களை சாப்பிட்டுட்டு வரனால அவங்களோட நுரையீரல் ஆக்சிஜனை உறிஞ்சும் தன்மை அது கூட்டும். நுரையீரல் நல்லா சுருங்கி விரியும். அதனால வந்து அவங்களுக்கு சுவாச கோளாறுகள் ஏற்படாது. நண்பர்களே, நிறைய பேருக்கு குளிர் காய்ச்சல் வரும். அதே மாதிரி உடம்பு அதிகமாக சூடாகவும் செய்யும். அப்படிப்பட்ட குளிரும் வெப்பமும் சேர்ந்த காய்ச்சல் அதிகமாக நிறைய பேருக்கு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தினசரி பப்பாளி இலைச்சாறை ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு வாரம் வரைக்கும் குடிச்சிட்டு வரனால இந்த குளிர் காய்ச்சல் சரியாகும். நண்பர்களே, பப்பாளி பழம் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிடக்கூடிய ஒரு பழம். மலச்சிக்கலை போக்கக்கூடியது, கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடியது இந்த பப்பாளி பழம்.